ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு ரெண்டு நாளாகவே. சரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி யூடியூப்லாம் சர்ச் பண்ணி நான் பண்ணாத ஒரு டிஷ் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன்?
இந்த ரெண்டு டிஷ் வச்சு தான்
உருளைக்கிழங்கு சீஸ் பால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரை பண்ண போகிறோம்.
சீஸ்
நான் பண்ணதே இல்லை. நான் நிறைய வீடியோ பார்த்து வச்சுருக்கேன். ஈஸியாக தான் இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லை. ப்ரெட் ப்ரெட் க்ரம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரேட் ஜாஸ்தியாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் உளறி தான் பேசுவேன், எனக்கு வாயில் கொஞ்சம் புண்ணு தான். ஏன் விலாக் போடலன்னு நிறைய பேர் கேட்டிங்க. இந்த காரணத்தினால தான் விலாக் போடல, பேசவும் முடியல. அதனால் அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே ஜெப்டோவில் தான் ஆர்டர் போட்டிருக்கோம். நான் ஆர்டர் போட்டதே இல்லை. ஆர்டர் போட்டு ஆரம்பிச்சதுக்கப்புறம் இப்போ நான் மளிகை கடைக்கே போகிறதில்ல. ஆனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுக்குறாங்க. நான் கூட என்னமோ நினச்சேன், ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. என்ன இந்த பூண்டு, அப்புறமா இந்த ஒரு குட்டி குட்டி ஐட்டம்லாம் நம்ம கடையில் வாங்கிக்கிறோம். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறமா இந்த பூண்டு, அப்புறம் வேறு என்னமோ ரெண்டு மூணு ஐட்டம் வாங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல லோ பட்ஜெட்டில் கொடுக்குற மாதிரி தெரியுது. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கொத்தமல்லி தராங்கன்னா கொஞ்சமாக தராங்க. அதுவே நம்ம வந்து சந்தையிலையோ இல்லை கடையிலையோ வாங்குறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதனால் அதில் இருக்கிற மைனஸும் நம்ம போடணும்ல, ப்ளஸ்ஸை மட்டுமே. எங்கே சீஸு
சீஸ் உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு.
ஃப்ரிட்ஜில் இருக்கா? சரி, நான் வந்து எது இதுக்காக வந்து ஒரு பேபி பொட்டேட்டோ தான் வாங்கியிருக்கேன். இதுதான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நம்ம வேக வைக்கலாம், அதனால சரின்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டேன்.
பேபி பொட்டேட்டோ, பேபி பொட்டேட்டோனா
உருளைக்கிழங்கு குட்டி வாங்கிட்டேன். உருளைக்கிழங்குலேயே சின்னதுமா அதான் பேபி பொட்டேட்டோங்கிறாங்க. அப்புறமா மொசரலா சீஸ் வந்து வாங்கியிருக்கேன். இதுதான் வந்துட்டுனா நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது. இது இது அப்புறமா வெங்காயம், அப்புறம் ப்ரெட் க்ரம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இல்லை.
அப்புறம்
இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெட் க்ரம்ஸாக பண்ண போகிறோம். நான் தான் பண்ண போகிறேன். அது ஒரு வீடியோவில் பார்த்து வச்சுருக்கேன். அப்புறம் சும்மா நம்ம வீட்டுக்கு தேவைப்படுறதுக்காக இந்த ஆச்சி குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், தக்காளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வாங்கியிருக்கேன்.
ஆச்சி கொலை
நான் சொன்னேன் இல்லைங்களா, பூண்டெல்லாம் குட்டி குட்டியாக வருதுன்றது இந்த மாதிரி தான் குட்டி குட்டியாக தராங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல அவங்க வந்து கொஞ்சம் கஞ்சத்தனம் பண்ணுற மாதிரி இருக்குது. அதான் ஆர்டர் பண்ணால் எட்டு நிமிஷம் ஏழு நிமிஷத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. சில விஷயங்கள்லாம் நம்ம அவங்ககிட்ட ஆர்டர் பண்ணக்கூடாது. சரி, நம்ம இதை கொண்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
தயிர்,
சரி, இப்போ டக்கு டக்குன்னு பண்ண ஆரம்பிப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்க
உருளைக்கிழங்கு
வேக வச்சுக்கலாம். சரி, நீ ஏன் இப்போ கேமரா பின்னாடி பின்னாடி நின்றுட்டு இருக்க?
உருளைக்கிழங்கு வேக வைக்க போகிறோம்.
எப்படி வேக வைக்கணும் உருளைக்கிழங்க?
இதை தூக்கி தண்ணி ஊற்றி அப்படியே இதை வச்சிடணும். அப்புறமேட்டு தண்ணி ஊற்றி இதில் போட்டு இதை வச்சு இப்படி வச்சு குக்கரை மூடி கொஞ்ச நேரம் வச்சு, இல்லை உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சு அப்புறமேட்டு வெங்காயத்தை உரிச்சு உரிச்சு
கேமரா இப்போ முன்னாடி இருந்து தான் நிற்க சொன்ன தவிர மறைச்சு நிற்க சொல்ல. ம் கையெடு. ஆ எவ்வளோ பால் பாப்பா வேணும்
பால்.
உனக்கு? எத்தனை வேணும் ரித்திகா?
எனக்கு த்ரீ பால்ஸ் வேணும்.
அதுக்கு மேலே கேட்கக்கூடாது, அதுக்கு மேலேயும் கேட்கக்கூடாது.
ஃபோர் பால்ஸ், ஃபைவ் பால்ஸ்,
சரி வா. சரி ஓகே, நம்ம ஒரு கால் கிலோ வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம்.
எனக்கு ஃபோர் பால்ஸ் வேணும்.
இது எப்படிதாம்மா
ஃபோர் பால்ஸ் வேணும். I want four balls.
உருளைக்கிழங்குலாம் நல்லா Clean பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம வேக வச்சுட்டு மேலே தோல் உரிக்க போகிறோம். ஒரு கால் கிலோ மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா டேஸ்ட் எப்படி இருக்குது, எப்படி வரப்போகுதுன்னே தெரியல. அதனால் நம்ம ஒரு
I want four balls. You want how much ball?
வர பால் ஆளுக்கு பாதி பாதி. இப்போ இதை வந்து நம்ம
மிக் நசுக்கிக்கலாம்.
நசுக்கிறதுல வேக வைக்கணும். வேக வச்சாதான் நசுக்க முடியும்.
ஆனா அம்மா அவங்க வேக வச்சாங்களா?
ஆமாம், ம் டா வேக வச்சுக்கலாம்.
வேக வச்சு தான் நசுக்கினாங்க.
ம்.
ம் ஒரு ஒன் சைடும். இப்போ நம்ம இதே மாதிரி இந்த நாலு ப்ரெட்டையும் ஃபுல்லாக அப்படி பிச்சு போட்டு இது என்ன பண்ணாங்க, அரைச்சிட்டு வறுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், இது எவ்வளோ வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் கூட அரைச்சிடலாம். ஓ பரவாயில்ல, அவங்க சொன்ன மாதிரி தான் வருது. நான் கூட இந்த நைஸாக ஆயிரும்னு நினச்சேன், அந்த மாதிரி ஆகலதா இல்லை.
ம்.
இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பேனில்
வறுக்க போறோம்.
வறுக் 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 வறுக்.
மாற்றி, ஆமாம், இதை வந்து நம்ம வறுக்க போகிறோம்.
அம்மா, இது பார்க்க என்ன மாதிரி இருக்குன்னு தெரியுமா? தேங்காய் மாதிரி இருக்கு.
ஆமாம்ல, அப்படிதான் இருக்குது. சரி ஓகே, ஆஃப் பண்ணிக்கப்பா. ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ப்ரெட் க்ரம்ஸை கொட்டி இந்த மாதிரி ஃபுல்லாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சூடாகி ஒரு கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் மொறு மொறுன்னு ஆகிற மாதிரி வறுத்து எடுத்துட்டோம்னா நம்மளோட ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி ஆயிடும். அவ்வளோதான். இங்கே காமிங்க. அடுத்து இது நல்லா வறு வறுத்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம அப்பப்போ சைடில் கை வச்சுக்கலாம். இப்போ இந்த ஒரு வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தான் கட் பண்ண போகிறேன். என்னோடய சைடில் தான் பார்த்தீங்கன்னா சீஸ் பால் வந்து பண்ண போகிறேன்.
கருவேப்பிலை
நிறைய பேர் என்னென்னமோ மசாலாலாம் போட்டு பண்ணாங்க. எனக்கு வந்து அது செட் ஆகுற மாதிரி தெரியல. ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் பண்ண போகிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தான் உருண்டை நல்லா மிக்ஸ் ஆகும். உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம இதுக்கு இந்த வெங்காயம் போதும். பச்சை மிளகா அந்த மாதிரி எதுவுமே சேர்த்துல.
அஞ்சு விசில் வந்து
இதுக்கு வந்து நம்ம மசாலா தான் வந்து சேர்த்து போகிறோம். ப்ரெட் க்ரம்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நல்லா வறுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி புதுசாக ஏதாவது பண்ணுறப்ப நமக்கே எப்படி வரும் என்ன ஏது
ஜாலியாக இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இந்த கியூரியாசிட்டி யாரமா சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு எப்படி வரும்ன்ட்டு. நிறைய அப்டேட் பார்த்தீங்கன்னா நம்மளோட vlogல இனிமேல் வரப்போகுது. நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் எதிர்பார்க்க போகிறீங்க, அது எல்லாமே தெரிஞ்சுக்க போகிறீங்க. நாங்கள் இன்னும் எதுவும் சொல்லாமல் இருக்கோம், எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். மேபி இந்த வீட்டில் போடுற கடைசி சண்டே vlog நாளைக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்?
ஏன்னா சொல்கிறேன், அடுத்தடுத்த vlogல உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆமா, நாளைக்கு சண்டே இல்லை?
ம் ஆமாம்.
ஆமால, இன்னைக்கு மண்டே இல்ல.
இன்னைக்கு சண்டே தெரியல.
ம் உருளைக்கிழங்கு வெந்திருக்குமா?
பிரெட் கிராம்ஸ் நல்லா சூப்பரா.
என்னது பிரெட் கிராம்ஸ் இல்லத்திகா, bread crumbs.
பிரெட் கிராம்ஸ் பார்த்தீங்களா?
கிரம்ஸா?
Bread crumbs, bread crumbs.
ஆ, crumbs இங்கே பார்த்தீங்கன்னா பிரெட் கிரம்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பொடின்னு இருக்கு.
ஆ
பொடி பொடியா இல்லை, மொறு மொறுன்னு.
ஆ, ஏதோ ஒன்று. ஆ, மொறு மொறுன்னு இருக்கு, மொறு மொறுன்னு இருக்கு.
ஆமாம்,
ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உங்களுக்கு சவுண்டு கேட்கும்.
நான் ஒரு மாதிரி மாவாயிரும்னு நினச்சேன். ஆனால் இது வந்து உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குது, அதை விட வாஷிங் மிஷின் சவுண்டு தான் உங்களுக்கு நிறையா கேட்கும். இது நல்லா அப்படியே இந்த முறுக்கு மாதிரி ஆயிடுச்சு.
ம்
இது நல்லா இருக்கும். நம்ம அந்த பால்ஸ் பண்ணுறப்ப நல்லா மொறு மொறுன்னு.
ஆமாம், பால்ஸ் பண்ணுறப்ப இதில் தட்டு தட்டு. அதுவா?
அதுதான் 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 இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருந்தேன். சரி, உருளைக்கிழங்கு வந்துருச்சான்னு பார்ப்போமா?
பார்ப்போம்.
கடையிலேயே வாங்கி வாங்கி உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு.
பத்தாவது விசில் வந்துருச்சு. என்னம்மா பிஞ்சு போச்சு, பிஞ்சு போச்சு. பரவாயில்ல.
பிஞ்சு போச்சா?
ஆமாம்.
இந்தா வெந்துருச்சு இல்லை?
ம்
ம்,
இந்த பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நம்ம உரிச்சு எடுத்துடலாம்.
நானும் உரிப்பேன்.
உரிச்சு சரி உரி,
நானும் இருப்பேன்.
ம் எடுத்து.
அந்த குண்டா ஒன்று எடுத்துருவோம்.
எந்த குண்டாமா?
இந்த உருளைக்கிழங்கு உடஞ்சே போச்சு பாரு.
ம் அப்புறம் வெறும் அஞ்சு விசில் விட்டுருந்துருக்கலாம்.
ஆ அஞ்சு விசில்.
அஞ்சு விசில் விட்டுருந்துருக்கலாம்.
ஆமாம், யாருக்கு தெரியும் இவ்வளோ வேகமாக வேகும்ட்டு. கை எடுத்துக்க, சுட்டுற போது.
பத்தாவது விசில்ல தான் நாங்கள் ஓப்பன் பண்ணோம்.
ஒரு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா வெந்து கொல கொலன்னு ஆகி வெறும் தோல் தான் இருக்கு.
எப்படியும் நசுக்க தானே போகிறோம்.
ம்
எப்படியும் நம்ம நசுக்கு தானே போகிறோம்.
எப்படியும் ஸ்மாஷ் தான் பண்ண போகிறோம். ஸ்மாஷ்.
சரி, இப்போ வந்து ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த உருளைக்கிழங்கு தோலை இப்படி உரிச்சு எல்லாத்தையும்
ஸ்மாஷ்.
ஆமாம், நானும்
எடுத்துட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன்.
ம் ம்
வாங்க உரிங்கெல்லாம்.
ஹீரதேக்கா ஹரீரதேக்கா ஷாமி பிராது தாடு தாடு தடு தடு தடு
என்ன பாட்டு இது?
அம்மா, அந்த
தடு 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 தடு
ஆ
அது ஒரு இது என்னது
தடு தடு சாமி
இந்த உருளைக்கிழங்கு நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாக மசிக்கலாம்.
சிவன் பாட்டு வரும்ல ஒன்று ஹிந்தியில், அந்த பாட்டு அந்த பாட்டு இப்படி பாடிட்டு இருக்கிற பாட்டு லைன் தெரியாம.
ஆ இந்த மாதிரி ஃபுல்லாக நைஸாக மசிச்சு எடுத்துக்கலாம்.
ஹரீரதேக்கா.
இதில் எத்தனை பால் வரும்னு தெரியல. ஆளுக்கு ஒரு பால் கூட வராது இருக்குது. அரை கிலோவையும் போட்டிருக்கலாமோ?
ம்
ஆ
ம்,
ஐயோ, என்ன உத்திரோண்டு வருது?
அதான் இத்தினூண்டு தான் இருக்குது. இது வேறு சுடுது.
நான் கூட நிறையா வரும்னு நினைக்கிறேன்.
அதை விட கொடுமை என்னன்னா சூடு தாங்க முடியல.
நான் நிறையா வரும்னு நினைக்கிறேன்.
அம்மா ஜில்லுன்னு இருக்குமா?
ம் இந்தா ஆனு.
நீங்க தான் சொன்னீங்க ஜில்லுன்னு இருக்குதுன்னு. வேண்டாம் வேண்டாம்.
நான்லாம் சின்ன வயசுல இந்த மாதிரி உருளைக்கிழங்குலாம் எங்கள் அம்மா வேக வச்சாங்கன்னா சாப்பிடுவேன்.
எங்க எனக்கு கொஞ்சம்
இல்லை
கொஞ்சமா இருங்க, நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன்.
சாப்பிட்டு பாரு, நல்லா தான் இருக்கும்.
நீ கொஞ்சம் நான் கொஞ்சம்.
சாப்பிட்டு பாரு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ சாப்பிடு.
நீ ஏன் போடு.
ம்
ம் இந்த நல்லா தான் இருக்கும். குச்சி கிழங்கு மாதிரி இருக்கும்.
குச்சிக்கிழங்கா
குச்சிக்கிழங்கா?
ம்
சூப்பராக இருக்கு.
ம் ஆஃப் பண்ணுமா? சரி ஓகே. பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரமும் கழுவியாச்சு. நம்ம நினச்ச மாதிரி நம்மளோட ஐட்டமும் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு என்ன ஒரு டவுட்னா நான் உப்பு போடவே இல்லை.
அதுதான் நான் சொன்னேன்.
கொஞ்சம் போட்டு ஒருவேளை உப்பு இருந்துச்சுன்னா பிரெட் கிரம்ஸ்லலாம், அதில் உருளைக்கிழங்குல, வெங்காயத்தில், சீஸில் உப்பு இருக்காதா?
எதுல உருளைக்கிழங்கு எப்படி?
டேக் it
போட்டுருவோமா?
ம்
போட்டுருவோம்.
சரி கொஞ்சமாக உப்பு போடு.
அவங்க போட்டாங்களா இல்லையா?
தெரில. சரி கொஞ்சம் போட்டு.
போட்டாங்க போட்டாங்க.
அம்மா போட்டாங்க போட்டாங்க. கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு உப்பு.
ஏன் ரித்திகா போட்ட?
தேவா தேவையான அளவுக்கு உப்பு அப்படின்னு சொன்னாங்களே, நான் பார்த்தனே.
சூப்பராக இருக்கு. இப்போ
சரி கொஞ்சமாக, வேறு வழி இல்லை.
எக்ஸ்ட்ரா
இந்த லைட்டாக போட்டுக்கலாம். இந்த அப்படி போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஏன்னா உப்பு வேற கொட்டியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். எப்படி ஒரு மாவு மாதிரி ஆயிடுச்சு இல்லைம்மா?
அம்மா. ம்
ம்
அந்த மசாலாலாம் எடுங்க. இதில் நான் பெருசாக மசாலா சேர்த்த போகிறதில்ல, கம்மி மசாலா சேர்த்துறேன். எடுமா அந்த கரம் மசாலா, அப்போ தான் கறி வாசம் இருக்கும். கறி இல்லாமல் நம்ம வாழ்க்கையே இல்லை.
எங்கம்மா இருக்கு? எங்கம்மா இருக்கு?
அந்த சைடு இருக்கு, நான் எடுக்கிறவா? அந்த சைடு வாமா. சுபி
ம்
ஆஃப் பண்ண வீடியோ. ஓகே, மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ம் சேர்த்து
ம் இப்போ பெசக் பெசக் பெசக்.
இங்கே காமி சுபி நல்லா பிசைஞ்சிக்கலாம். என்ன வெங்காயம் போண்டா மாதிரி இருக்கு?
வெங்காயம் போண்டாவா?
அப்படிதாம்மா இருக்கு.
இல்லைம்மா.
இது போடணும்,
அம்மா சிக்கன் வருது.
வாசம் வருது. அப்போ கண்டிப்பாக நல்லாயிருக்கும் இல்லை?
ஆமாம்மா. ம்
ம்
இதை வந்து நம்ம இன்னும் பால் உருட்டி வைக்கணும். பால்
பால் பால்
அம்மா எப்படிமா பால் பட்டு வரவே மாட்டேங்குது பால் மட்டும்.
பண்ணுறேன் பாரு, இப்போ அம்மா பண்ணுற பால். அந்த சோள மாவு எடுமா,
ஒரு பா
என்ன மாதிரி
சோள மாவு
சோள மாவா?
சோள மாவா?
வெள்ளை கலரில் ஒரு மாவு இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஏன் இதில் அவங்க போடவே
அதில் எறும்பு
இதுலேயும்
இல்லையே.
இருக்கு, இதில் எறும்பு இருக்கு.
போட்டுக்கலாம். ஒருவேளை உடஞ்சிருச்சுன்னா
இது போட்டால் உடையாதாம்மா அப்படின்னு நினைக்கலாமா?
அப்படின்னு நினைக்கலாம். சோள மாவு போட்டு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
சோள மாவுனா என்னது?
சோள மாவு தான், சோளம் சாப்பிடுவோம்ல, ஸ்வீட் கார்ன், அதுதான் நினைக்கிறேன்.
ஆமாம், ஓ அது ஒயிட் கலரில் இருக்கு.
அதோட மாவு அதோட மாவு
ஆ
ஒயிட் கலரில் இருக்கு.
அதை அரைச்சி அதை அரைச்சி அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணும்.
ஏ பாப்பா, எனக்கெல்லாம் தெரியாது, கம்முன்னு பாப்பா. ஆ நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கேளு, சொல்லுவா சொல்லுவாங்க.
ஆ நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எதனால இது ஒயிட் கலரில் இருக்குது இந்த சோள மாவு? சோளமே எல்லோ கலரில் இருக்கும், இது ஏன் ஒயிட் கலரில் இருக்குது? நீங்கள் சொல்லுங்கள்.
Who knows?
ம்
Who
ஓ, யாரோட நோஸா?
இது இதோட வாசம் எப்படி தெரியுமா சோப்பு இருக்குது? அன்றைக்கி மோமோஸ் செஞ்சோம்ல, அந்த மாதிரி இருக்குது, சிக்கன் மசாலா போட்டு.
ஆ
ஆமாம் ஆமாம்,
ம்
ம் சரி ஓகே, இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ பால் பிடிச்சிக்கலாம். பால் ஆ
பால் பிடிச்சிக்கலாம்.
ம்
சாப்பிட்டுக்கிடு. இப்போது நம்ம சோள மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
எதுக்குமா தண்ணி?
அந்த அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ம்
ம்
ஏ மிக்ஸ் ஆகிடுச்சு. நான் கூட ஆகாதுன்னு நினச்சேன், உடனே ஆயிடுச்சு. இந்தா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பத்தாதோ, அப்போ இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கலாமா?
அப்படியே பால் மாதிரியே இருக்கு, பால் மாதிரியே இருக்குமா.
பாலா?
ஆமாம், நான் சீரியஸாக சொல்கிறேன், நான் ட்ரை பண்ணதும் இல்லை, இன்னொரு விஷயம் நான் சாப்பிட்டதும் இல்லை. பாப்பா நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா சீஸ் பால்?
ம் சீஸ்
சாப்பிட்டதில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரையும் பண்ணுறோம், சாப்பிடவும் போகிறோம் எல்லாமே.
ட்ரை பண்ணுறோம்.
இது கொண்டு அங்கே வச்சிருமா, வச்சிரு. ஒரு கத்தி.
டிஷ் டிஷ் டை டை டை
எத்தனை ஸ்கியூப் எத்தனை உருண்டை வருதுன்னு பார்த்தா அத்தனை உருண்டைக்கு ஏற்ற மாதிரி ஸ்கியூப் போட்டு வச்சிடலாம். ஒரு டூ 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 வச்சுக்கலாம்.
டூ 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 தானா?
ஆமாம் சரி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெடி பண்ணி வச்சு ம் சாப்பிட்டு எடுத்துக்கோ.
மா த்ரீ த்ரீ த்ரீ
சீஸ் முதல் தடவை நம்ம வீட்டில்.
ஆ அப்படியா?
இல்லை,
ஆமாம், எப்போ நம்ம சீஸ் போட்டு என்ன பண்ணோம் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சீஸ் போட்டு பாஸ்தா பண்ணும்ல.
ஆ
ஆ கரெக்ட், அதுக்கு தான் ரித்திகா வேணுங்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கு.
ஆ பாஸ் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுமா சைட்டான்.
இப்போ நம்ம இதை கட் பண்ணலாம்.
ஏய் பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணிடலாம்.
ஸ்கியூப் ஸ்கியூபா கியூபா கட் பண்ணலாம்.
ஸ்கியூப் ஸ்கியூப்
பாபா இன்னும் இத்துலோன் இருக்கு.
இப்போது இந்த சைஸ் வச்சுக்கலாமா? ஆ
ஆ
ம்
இந்த சைஸ் வச்சுக்கலாம்.
ம் இந்த சைஸ் இந்த சைஸ் தான் எல்லாத்துக்கும்.
இது அப்படியே ஒரு ஆளுக்கே போட்டால் எப்படி இருக்கும்?
ஆ அவ்வளோ பெருசா?
ம் இப்போ இதை இப்படி கட் பண்ணிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. அம்மா ஏழு ஏழு எல்லாத்துலேயும் கட் பண்ணோம்.
ம்
ஒன்று ரெண்டு மூணு ஏ நாலு ஏ அஞ்சு ஏ ஆறு ஏழு.
ம் சாப்பிட்டு மூணு.
மலா
சரி ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா,
ஒரு தட்டில் பால்ஸ்லாம் பிடிச்சி வைக்க போகிறோம்.
ஆமாம், எத்தனை பால் வருதுன்னு பார்ப்போம். இருபது சீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
இருபது பால் வேணும்.
என்ன எவ்வளோ எவ்வளோ பெருசு எவ்வளோ பெருசு எடுத்துக்கலாமா?
ம் ம் இது போதும்.
ம்
இவ்வளோ பெருசு. ஆ அப்போ தான் இதுக்குள்ளே வந்து
ம்
நான் ஒரு பால் பிடிக்கட்டுமா?
இரு
ம்
இதுக்குள்ளே நம்ம இந்த சீஸை வச்சிடணும்.
சீஸ் வைக்க போகிறோமா? அப்போ
சீஸை
சீஸ்
சூப்பர்.
வச்சு ஆமாம் மறையிற மாதிரி வச்சு,
மறையிற மாதிரி. அம்மா நம்ம பால் பண்ணணும் அப்படி தான் அப்படி இப்படி தப்.
எண்ணெய் இருக்குது பின்னாடி, நீ போட்டு பின்னாடி போயிடாத. ஓகே பர்ஃபெக்ட். இங்கே பார் வந்துருச்சு.
ம்
ஆ
ஆ
ம்
ஆ
இதே மாதிரி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இங்கே ஃபுல்லாக வைக்க போகிறோம்.
ம்
ஒவ்வொரு மணி உருட்டலாமா?
ம்
ம்
ஃபுல்லாக உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். இருபது சீஸு கட் பண்ணால் இங்கே பத்து தான் வந்துருக்கு.
மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது.
அரை கிலோ உருளைக்கிழங்கு போட்டிருந்தா கரெக்டாக இருந்திருக்கும் போல்.
ஒம்பது தாம்மா இருக்கு.
பத்தியும் பத்தாம தான் சாப்பிட்ணும்.
ஒம்பது தான் இருக்கு.
நம்ம இன்னொரு டைம் செஞ்சுக்கலாம்.
ம்
ஒம்பது தான் இருக்கு.
அது இல்லாமல் இந்த மாதிரி பொருள்லாம் செய்கிறப்ப பத்தியும் பத்தாமலும் சாப்பிடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் நம்ம நாக்குலேயே நிற்கும்.
பத்து
நாக்கில் நாட்டியம் ஆடும்.
பத்து
பத்து வந்துருச்சா? இன்னும் ரெண்டு வரும், அவ்வளோதான்.
பன்னெண்டு.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு. நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோம் மாமாவோட சேர்த்து. ஆளுக்கு ரெண்டு தான் வரும்.
நாலு பேர் அப்பாவோட சேர்த்து.
இன்னும் மிச்சம் நாலு இருக்கும்ல.
இப்போ வேலைக்கு போயிட்டாரு. என்ன நாள் இருக்கும்? ரெண்டு சீஸ் வைக்கிறியா?
ஆமாம், அப்போ ஒன்று ஒன்று
அப்படிலாம் வைக்கக்கூடாது. என்னது?
மிச்சம் நாலு தாழ்த்தி நாலு இருக்கும்ல.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாப்பா.
ஆ
மிச்சம் நாலு இருக்குமே.
மிச்சம் நாலு இருக்கும்.
எப்படி நாலு இருக்கும்? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து.
பன்னெண்டு. ரெண்டு நாலு ஆறு
ம்
ஆறு எட்டு பத்து தான்.
எட்டு. எட்டு தான்.
அஞ்சு பேர் இருக்கும்.
யா எப்படி அஞ்சு பேர்?
ஐ ரெண்டு பத்து.
எப்படி அஞ்சு பேர்?
நம்ம நாலு பேர், பெரியப்பா ஒன்று, அஞ்சு பேர் இல்லையா?
நம்ம மூணு பேர் தான் இருக்கும். ஓ டாடி.
அப்பா திங்கிறங்கிறதுக்கோசரம் அப்பாவை மறந்துட்டியா?
நீ ஏன் டாடி வேலைக்கு போயிட்டாரு சொன்னீங்க?
டாடி வேலைக்கு போனா அதுக்கு டாடிக்கு எடுத்து வைக்காம சாப்பிட்றதா?
நீங்க தாம்மா சொன்னீங்க, நானாம்மா சொன்னேன்.
ஆ பரவாயில்ல, டாடி லிட்டில் பிரின்சஸ்ல இப்படிதான் இருப்பாங்க போல.
டூ ஃபோர் சிக்ஸ் டாடி சேர்த்து எயிட்டா நைன் டென். மிச்சம் ரெண்டு இருக்கும்.
ஆமாம், மிச்சம் ரெண்டு இருக்கும்.
என்ன ரெண்டு இருக்கும்?
அப்போ அக்காவுக்கு ஒன்று எனக்கு ஒன்று, மூணு மூணு.
பன்னெண்டு மச்சம்.
ஆ
ஆமாம், மிச்சம் ரெண்டு இருக்கும்.
எப்படி
பன்னெண்டு பன்னெண்டா?
ரெண்டு ஷார்ட்ஸுக்கு நான் சாப்பிட்ருவேன், ரெண்டு விலாகுக்கு சாப்பிட்ருவேன்.
ஆ
மிஷின் சவுண்டு போட்டுக்கிட்டே இருக்கு. இது இன்னும் உடஞ்சிட்டு போயிருதான்னு தெரியல. நீ எத்தனை சீஸ் இருக்க?
இன்னும்
அம்மா, ஆனால் அவங்க ஒரு அந்த தண்ணியில் டிப் பண்ணி தான் அதில் போட்டாங்க.
அப்படிதான் நானும் போடுவேன்.
ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்பது இருக்கு இன்னும்.
கொண்டா ரித்திகா, ஒரு சீஸ் வை.
ஒம்பது. ஆ முடிஞ்சு போச்சு.
கை எடுத்து அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அந்த சீஸ் அந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு வை ரித்திகா. எந்திரி, அங்கே ஃப்ரிட்ஜில் டிஃபன் பாக்ஸ் இருக்குது, அதுக்குள்ளே போட்டு வை.
எந்த டிஃபன்?
இல்லை வை, நம்ம சீஸை மேலே உருகு வச்சு பார்க்கலாம், டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கும். அந்த உருகு வைக்கிறதுல எனக்கு
ஆ சரி ஓகே. இப்போ நமக்கு வந்து எத்தனை பால் வந்திருக்குன்னு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பால் வந்திருக்கு.
பதிமூணு.
பதிமூணு.
அவ்வளோதான்.
அப்போ மூணு மூணு கரெக்டாக இருக்கும்.
ம் சரி ஓகே, கை கழுவிட்டு வந்துடுறேன்.
ம்
ம் ரித்திகாட்ட கணக்கு கேளு.
இது ஃபுல்லாக வரும் நினச்சேன்.
ரித்திகா யார் யாருக்குன்னு சொல்லு ரித்திகா.
இங்கே பாருங்க, இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, ம்
தொடக்கூடாது ரித்திகா, அப்படியே சொல்லு, உடஞ்சிரு போகுது.
இப்போ நல்லா பாருங்க. மூணு எனக்கு, மூணு அக்காக்கு, ஒன்று ரெண்டு மூணு பெரியப்பாக்கு, ஒன்று ரெண்டு மூணு அப்பாக்கு. மிச்சம் ஒன்று இருக்குமா? அது அம்மா விலாகுக்கு இல்லைன்னா வீடியோ
ஏ அம்மாக்கு
அம்மாலாம் வேணாம், அம்மா விளாக் எடுக்க மட்டும் தான்.
ஐயோ இருங்க. ஒன்று ரெண்டு, இது உனக்கா, இது எனக்கா,
ஏன் சத்தமா பேச, உன்னோட வாஷிங் மிஷின் வேகமா ஓடுது.
இது அம்மாக்கா, இது உனக்கா, இது எனக்கா, இது அப்பாக்கா.
இது ஆயாவுக்கா?
ஏ ரெண்டு ரெண்டு போதும்.
இரு, இது எனக்கா? இல்ல இது ரெண்டும் உனக்கா? இதுவும் இதுவும் அம்மாக்கா? இதுவும் இதுவும் எனக்கா? இதுவும் இதுவும் அப்பாக்கு? இதுவும் இதுவும் பெரியப்பாக்கு? இதுவும் இதுவும் மிச்சம் மூணு இருக்குமே.
ஏய், இரு. ரெண்டு ரெண்டு வந்து பெரியப்பாக்கு, ரெண்டு எனக்கு, ரெண்டு உனக்கு, ஆ, ரெண்டு
சரி வாங்க,
ரெண்டு அப்பாக்கு.
அப்பாக்கு, ரெண்டு அம்மாக்கு, மிச்சம் மூணு இருக்கும்.
மூணு எனக்கு.
ஏ,
சரி வாங்க வாங்க வாங்க.
ம்.
சரி ஓகே, அந்த பால் தூக்குமா. நாங்கள் இருபது பால் பிளான் பண்ணி ஆளுக்கு நாலு நாள் பிளான் பண்ணோம். இது பத்து பன்னெண்டு பால்லே நின்றுச்சு.
பத்து பன்னெண்டு.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு. So sad.
ஆமாம், நான் வருமா.
So sad.
இப்போது எல்லாத்தையும் பக்கத்து பக்கத்தில் வச்சுக்கலாம்.
நான் அந்த பக்கம் போயிட்டுமே.
ம் நம்ம இந்த மைதா மாவு தண்ணியில் உருட்டிட்டு பிரெட் க்ரம்ஸில் போட்டு உருட்டிட்டு, பிரெட் க்ரம்ஸ் கூட கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கலாம் மாட்டேங்குது ரித்திகா. எண்ணெயில் போட்டலாம். மைதா மாவு, bread crumb,
Bread grams,
ஏ அம்மா டோரா டோரா
இது டோரா புஜ்ஜி மாதிரி, டோரா புஜ்ஜி மாதிரி ஆயிடுச்சு.
என்ன
என்ன மைதா மாவு,
வீ
மாவு, பிரெட் கிராம்ஸ்.
பிரெட் க்ரம்,
இன்னும் எப்படி இது ரிவர், அப்புறமேட்டுக்கு ஹில்ஸ், பாட்டியோட வீடு,
அப்படி இல்ல, மலை காடு டோராவோட வீடு.
ஆ. தாத்தாவோட வீடு.
பிரெட் கிரம், சோயா, சோயா இல்லை, இது என்ன பேர்?
சோயால
வெட்கம்.
பிரெட் கிரம்ஸ் இல்லைம்மா, மைதா, இந்த என்ன சோள மாவு.
சோள மாவு,
சோளமாவு.
ம் எல்லாத்தையும் போட்டுடலாமா
மைதா மாவுனே நம்ம வச்சுக்கலாம். ஆ
ம்
ஒரே உருண்டையா?
ஆ
எனக்கு இந்த ஸ்பூனில் பண்ணுறது எனக்கு வாட்டம் வரல, அதனால தான் கையில் பரட்டுறேன்.
ஆமாம், கடவுள்.
இதெல்லாம் கொஞ்சம் க்ளோஸ் அப் சாட் எடு சோபி, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
க்ளோஸ்.
இதில் போடுறது கம்மி.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, எட்டு பீஸ் வந்திருக்கு.
இந்த
இந்த மாதிரி பண்ணணும்.
ம்
அவ்வளோதான், சூப்பராக வந்திருக்கு.
திரும்புமா என்னன்னு தெரியலையே.
நான் திரும்பணும், நம்மளே திரும்பணும்,
திரும்ப நம்ம தாம்மா திருப்பணும்.
திரும்ப
நம்ம தான் திருப்பி விடணும்.
ஓகே.
ஆ
அப்பாவுக்கு ரெண்டு எடுத்து வச்சிடணும் சோபி, அவசரத்தில் சாப்பிட்றாதீங்க.
ம் ம்
அப்பா பாவம் பொக்குன்னு போயிடுவார் அப்பா.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் டைம் ஆனால் நல்லா தான் வருது. இன்னும் கொஞ்சம் மாவு உருளைக்கிழங்கு வேக வச்சிடலாமா?
ம்
ஆ
வேணாம் வேணாம் வேணாம்.
ம் பண்ணிடலாம்.
ஏமா வாசம் பாரு சோபி எப்படி வருதுன்ட்டு.
ப்ளீஸ் ப்ளீஸ் அம்மா செம்மா இன்னும் இன்னும் கொஞ்சம் விடுமா ப்ளீஸ்.
உருளைக்கிழங்கு வேக வச்சிடலாமா?
ஆ
நானும் அதான் நினச்சேன். நாங்கள் அடுத்த அட்டம்ப்ட் உருளைக்கிழங்கு இப்போ வேக வைக்க போகிறோம்.
ம் சூப்பர்.
நான் சாப்பிட்டு தான் வேக வைப்பேன். ஒரு வாய் ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் பெத்த செல்வம் நீதான் என்று நிரூபிக்கும் ரித்திகா நீதானே.
டேஸ்டாக இருக்கு.
இன்னும் பிரெட் க்ரம்ஸ் நிறையா இருக்கு, அதனால கொஞ்சம் ஊற வச்சிடலாம்.
ஆமாம், ஊற வச்சிடலாம். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக போட்டாச்சு. இனிமேல் வேக வைக்கிறதா தான். ஆனால் பர்ஃபெக்டாக வர போகுதுன்னு நினைக்கிறேன். வர வரைக்கும் நம்ம இது பண்ண முடியாது. இது நல்லா வேகட்டும்.
சீமர் மெயினாக இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து கோல்டு வின்னர் சேர்த்தலை, கடலை எண்ணெய் சேர்த்து பொரிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் கடலை எண்ணெயோட வாசம் தூக்குது.
ஆமாம்மா, இன்னும் வெளி வெளி வரல.
ம் வராது வராது.
இல்லை, என்னம்மா பபிள்ஸ் வருது?
அதாம்மா இப்போ நானும் யோசிக்கிறேன், பொங்கிட்டு வெளியே வந்துருமோன்ட்டு. சரி ஓகே, இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் சாப்பிட போகிறோம்.
சாப்பிடலாம். அப்புறம் இன்னொன்று கொஞ்சம் மிச்சம் அந்த ம் ஆ ம்
எது மிச்சம் பண்ண போகிறோம், சாப்பிட்டு தான் பண்ணணும். அதுக்கு சாப்பிடாமல பண்ண முடியாது. இதுவே இந்த பிரெட் க்ரம்ஸு வே இருக்குது, சீஸும் இருக்குது. ஒரு இன்னும் ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்கு இருக்குது, வேக வச்சு மசிச்சு
ம் செஞ்சிடலாம்.
செஞ்சிடலாம்.
செஞ்சிட வேண்டியதான். அவருமா
அம்மா, என்ன பபிள்ஸ் பபிள்ஸ் சோப்பு.
அது
சோப்பு பபிள்ஸ் சூப்பராக இருக்கானா பார்க்கவே.
இந்தா இந்த எடுத்துக்க, கொண்டு வச்சுட்டு வந்து.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.
காய்ஸ் காய்ஸ்
காய்ஸ் என்னங்க காய்ஸ், இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம இன்னும் வரல, இன்னும் நல்லா கோல்டாக வரணும்.
அம்மா இப்பயும் வந்துருச்சுமா? அப்படியா?
அப்படியே அப்படியே கோல்டாக உருளைக்கிழங்கு வேக
இப்போ காமி என்னைய வந்து காமியா. என் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னை பார்த்து சிரிக்க கூடாது, ஏன்னா நான் காய்ஸ் காய்ஸ்ன்னு சொல்லிட்டு இருப்பேன். ஓகேவா?
இன்னும் ஒரு கால் கிலோ இருக்குது, அதையும் போட்டு வேக வச்சிடலாம்.
ம்
பத்தி பத்தாம சாப்பிட்றதுக்கு செஞ்சு நிம்மதியாக சாப்பிட்லாம்.
பத்து
இது உங்களுக்கு விலாக் வந்துடும். இப்போ ரெண்டாவது செய்கிறது நாங்கள் செஞ்சு சாப்பிட்ருவோம். நல்ல ஒரு வாசம் வருது இல்லைம்மா?
ம்
சீஸ் உடஞ்சிட்டு போயிட போதுமா?
ஐயோ ஆமாம்மா.
அதெல்லாம் உடையாது உடையாது.
ம் போதும் தானே?
ம் இருங்கம்மா, இன்னும் வேகட்டும்.
ம்
ஏ கேஸ் முடிஞ்சிருச்சுமா?
ஐயோ போதுமா?
ஏய், கேஸும் முடிஞ்சிருச்சா?
ஆ
ஆ
இல்லை அவ்வளோதான், இதோட வேலையும் முடிஞ்சிச்சு.
சரி ஓகே போதும், ஆஃப் பண்ணுங்க.
ம் சூப்பர். நல்லா முடியும் போது கேஸ் முடிஞ்சிச்சு.
ம் டிஷ்யூ பேப்பர் வேணுமா? டிஷ்யூ
டிஷ்யூவோட
ஒரு டிஷ் ஒரு டிஷ்யூ பேப்பர் இதையே வச்சிடலாம்.
ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண
இருங்க நான் இன்னொன்று வைக்கிறேன்.
எதுக்கும்மா டிஷ்யூ பேப்பர்?
அந்த ஆயிலை அப்சர்வ் பண்ணுறதுக்காக.
ம்
சீஸ் வேறு ஒழுகுதுமா.
ஐயோ ஆமாம்மா.
இன்னும் கொஞ்சம் உருண்டை பார்த்து போடுறதுக்கா போடு போடு.
என்ன போடுறதுக்கு?
ம் சீஸ் போடு.
அம்மா வெளியே வருதுமா.
ஓ காட்,
அது முன்னாடியே வச்சிட்டேன் நாட்டுக்கு.
ஓ காட்.
பாப்பா நல்லா தான் இருக்கும் பாப்பா.
ஆமாம் நல்லா தான் இருக்கும். இங்கே வைங்கம்மா, அவ்வளோதான் போதும்.
ம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதீங்க.
ஆமாம் நான் கவலைப்படல. நான் இங்கே வைங்கம்மா.
இவ்வளோதான் வந்திருக்கு.
இவ்வளோ தான் வந்திருக்கா. ஆனால் பதிமூணு மாதிரியே தெரியலையம்மா.
சாப்பிட்டோம்னா பன்னெண்டாயிரம். சரி ஓகே, சீஸ் பால் ரெடி ஆயிருச்சு.
ஆல்ரெடி.
ரெடி ஆயிடுச்சு. நான் பிச்சு காமிக்கிறேன்.
செம்ம சூடு. இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ம் ஒன்று
ம்
ரெண்டு தான்.
ரெண்டு.
ஒன்று ரெண்டு
ஆ ரெண்டு
ஆ அம்மா எனக்கு மட்டும் பிஞ்சு போட்டு இருக்கு.
ஒன்று
செஞ்சு பண்ண சாப்பிட்டுக்கிறேன். ஒன்று ரெண்டு.
ஆ ரெண்டு.
இப்போது யாருக்குன்னு? எனக்கும் அப்பாவுக்கு.
ஆ பெரியப்பாக்கு.
ம் சரியா போச்சு. இப்படி
அம்மா மிச்சம் பதிமூணு இருந்துச்சு.
ம்
எப்படி? How is it possible?
sauce ஊற்றிக்கலாம்.
இன்னும் கொஞ்சமா ஜாஸ்தியாக முடியுது.
இருத்திக்கா.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம்.
ம் நான் இருக்கிறதே ரெண்டு தான். நான் திரும்ப செஞ்சு தரேன் உங்களுக்கு. உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன்.
ம்
ம்
சரி ஓகே, என்னோடய ஸ்டைலில் சீஸ் பால் பண்ணிட்டேன். எப்படி இருக்கு? நிஜமா நல்லாக்கா?
சூப்பராக இருக்கு.
இந்த சோப்பி
ம்
மாமா இந்தா, எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா?
ம் செம்மையாக இருக்கு.
நூல் வர மாதிரி ஒரு கடி பாப்பாங்கள பிடிச்சிருச்சு. ஆனால் ஆளுக்கு ரெண்டு தான் வருது. உருளைக்கிழங்கு கால் கிலோவுக்கு நிறையா வரும்னு நினச்சிக்கிட்டேன் மாமா. கடைசியாக உருட்டுனதுக்கு அப்புறம் அஞ்சாறு உருண்டை தான் வருது. உள்ள சீஸ் இருக்குது. சுடுதா மாமா? அதை அப்படி இப்படி வாயில் கடிச்சு எடுத்தீங்கன்னா தான் அந்த நூல் மாதிரி வரும். எப்படி இருக்க? இந்த பிள்ளைங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறாங்க. நீங்கள் உண்மையை சொல்லுங்கள். ஆ ஆ சுடுதே.
நல்லா தான் இருக்கு. நல்லா இல்லைன்னா நான் தான் சாப்பிடவே.
திரும்ப வேக வச்சிருக்க உருளைக்கிழங்கு அங்கே எங்கே பார்த்துல. சரி சாப்பிடுங்க.
இங்க பாருங்க, நல்லா பாருங்க. நான் சீஸே
ம் நான் பார்த்துக்கிட்டே இருந்தால் எனக்கு நீங்கள் பிடிங்க திம்பிங்க, நான் போய் சாப்பிட்றேன்.
இங்க பாருங்க, நீங்க
ஆ மாமா இது கடையில் வாங்கினோம்னா நாலு பாலே இரநூறுவா வரும்.
சீஸே சாஸ்.
அடுத்த ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சீஸும் இருக்குது, ப்ரெட் க்ரம்ஸும் இருக்குது, சோயா இது என்னது அந்த மாவு, அது பேர் என்ன மறந்து போச்சே, சோள மாவு இருக்குது. உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு அடுத்து பண்ண வேண்டியதான். இப்போ நான் சாப்பிட போகிறேன். ஏ சாப்பிட்டியா? என்கிட்ட வந்து கேட்டேன்னா பிடிச்சிருவேன்.
இதான் இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆ சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டன் கொடுங்க, அப்போ தான் அங்கே போடுற நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சீஸ் சீஸ் சிம்பிள் போட்டுருங்க.
சீஸ் காட் போட்டு.
எல்லாருக்கும் டாடா.
ஓகே டாட்டா.